ஹாய், நம்ம யாப்பிலக்கணத்தில் இன்றைக்கி கடைசி பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். அடியும் தொடையும் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 2 வீடியோ இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோடய சேனல் பயோவில் லிங்க் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடினா 5 வகைப்படும். அதாவது 2 சீர்களோ 2 சீர்களுக்கு மேலே வர்றது வந்துட்டு அடின்னு சொல்லுவோம். இது என்ன, குறளடினா 2 சீர்கள் வரும், சிந்தடினா 3 சீர்கள் வரும், அளவடினா 4 சீர்கள் வரும், நெடிலடினா 5 சீர்கள் வரும், களி நெடிலடினா 6 சீரும் அதற்கு மேற்பட்ட சீர்களும் வரும். இதில் குறளடினா, குறள்னா நமக்கு நல்லாவே தெரியும். குறள்னா என்ன, 2 அடி தான் இருக்கும் குறளுக்கு. அப்போ அடிதோறும் 2 சீர் வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிந்தடி. இப்போ சிந்து கூட்டல் அடி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிந்துங்கிறது 3 எழுத்து. அப்போனா இது வந்துட்டு அடிதோறும் 3 சீர்கள் வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அளவடி, அளவடினா அடிதோறும் 4 சீர்கள் வரும். இப்போ அளவான குடும்பம்னா என்ன, அப்பா அம்மா 2 பசங்க தான் அளவான குடும்பம். அப்போ அளவடினா 4 சீர்கள் வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடிலடி, அளவடியை விட அதிகமாக போச்சுன்னா அது நெடிலடி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் அடிதோறும் 5 சீர்கள் வரும். இப்போ களி நெடிலடி அப்படின்னு, களி நெடிலடி அப்படின்னு சேர்ந்து வருதுன்னா அது வந்துட்டு 6 சீர் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 சீரோ இல்லை அதற்கு மேற்பட்ட சீர்கள் இருக்கும். இந்த பாட்டை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பாட்டு எந்த நூலில் வருதுன்னா யாப்பரும் களம் காரிகைங்கிற நூலில் இருக்குது இந்த பாட்டு. அதாவது இந்த அடிகளை பற்றி சொல்கிறது தான் இந்த பாட்டு. அடுத்து அடிவகைகளுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ அடிதோறும் 2 சீர் வந்துச்சுன்னா அது குறளடி. பாரு, இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். நண்பா நலமா, நன்றா படி, அந்த மாதிரிலாம் 2 சீர்கள் வருது இல்லையா அடிதோறும், அதுதான் வந்து குறளடி. அடுத்து அடிதோறும் 3 சீர்கள் வர்றது சிந்தடி. எக்ஸாம்பிள் அம்மா அம்மா வணக்கம், அன்பு வேண்டும் எனக்கும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 3 சீர் தான் வரும். அடுத்து அடிதோறும் 4 சீர்கள் வந்துச்சுன்னா அது அளவடி, அப்படி இல்லைன்னா நேரடி. அப்போ படிப்பிலே பண்பும் பணிவிலே அன்பும், இதில் பார்த்தீங்கன்னா 4 சீர்கள் இருக்கும். அடுத்து அடிதோறும் 5 சீர்கள் வர்றது நெடிலடி. அதே மாதிரி தான் இந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. அடிசில் வைகள் 1000 அறப்புறமும் 1000, இதில் பார்த்தா 5 சீர் வரும். அடிதோறும் 5 சீர் வருது இல்லையா. அடுத்து களி நெடிலடினா அடிதோறும் 6 சீர் வரலாம், இல்லை அதுக்கு மேற்பட்ட சீர்கள் வரலாம். கல்வி இல்லாத பெண்கள் கலர்நிலம் அந்நிலத்தில் அப்படின்னா இது இந்த அந்நிலத்தில் வரைக்கும் ஒரு இது இங்கே கொடுத்துருக்கதை எப்படி கொடுத்துருக்காங்க, அதை அப்போ ஒரு அடி அது. இப்போ ஒரு அடியில் வந்துட்டு அடிதோறும் 6 சீர்கள் வரும் இதில். அதை வந்து களி நெடிலடின்னு சொல்லுவோம். அடுத்து தொடை. தொடை வந்துட்டு 8 வகைப்படும். செய்யுளில் வந்து அடிகள், சீர்கள், எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது தான் தொடைன்னு சொல்கிறோம். இப்போ தொடையில் என்னென்ன வகைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். மோனை தொடை, எதுகை தொடை, இயைபு தொடை, முரண் தொடை, அளபடை தொடை, அந்தாதி தொடை, இரட்டை தொடை, செந்தொடை. இதுதான் தொடைகளோட வகைகள்.